அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. பழைய துணியை வச்சு எப்படி நம்ம சூப்பராக என்னது கடையில் கொடுத்து தைக்காமலேயே சூப்பராக ஸ்ப்ரிங்கு வச்சு எப்படி தலைகாணி தைக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாரி, தலைகாணியில் தலைகாணியோட உரை. இதை மட்டும் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, வேஸ்ட்டு துணியை தூக்கி போடவே மாட்டீங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்க வேஸ்ட்டு துணியை எடுத்துப்போம். அந்த வேஸ்ட்டு துணியை தலைகாணி தலைகாணிக்கு வச்சுருவோம். தலைகாணி மேலே வச்சுட்டு அந்த தலைகாணியை சுற்றி சும்மா ஒரு அடி இல்லைன்னா ஒரு ஜான் அளவுக்கு நம்ம மெஷர் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், கட் பண்ண உடனே இப்படி தான் இருக்கும். நாலு சைடும் ஒரு ஜான் இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே ஒவ்வொரு சென்டிமீட்டருக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. நாலு சைடும் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே கட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி கட் பண்ணிக்கும் போது கீழே இருக்க துணியும் மேலே இருக்க துணியும் கரெக்டாக சரிசமமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம நாட் போடும்போது அது வந்து என்ன ஆகாது, மாறாது. அதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக கட் பண்ணிங்கனாலும் மாறிடும். ஸோ நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு தான் கட் பண்ணணும். அதுக்கப்புறமா கீழே இருக்கிறதையும் மேலே இருக்கிறது ரெண்டு துணியும் வச்சு அழகாக நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நம்ம லைனாக அப்படியே நாட் போட்டுக்கிட்டே வரணும். ஒன்று கூட மாறிடக்கூடாது. நம்ம கரெக்டாக நாட் போட்டோம்னா கரெக்டாக சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த நாட் போடுறது ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி நம்ம இஷ்டம் தான் இந்த நாட் போடுறது. நம்ம ரெண்டு நாட் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை மூணு நாட் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து அவுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு நாட் தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி மூணு சைடு போட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, தலகாணியை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா நாலாவது சைடு வந்து லாக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அப்போ தான் நமக்கு உங்களுக்கே தெரியும், எப்போவுமே தலகாணி அப்படி தானே தைப்போம். அந்த மாதிரி நம்ம இழுத்து லாக் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம துவைக்கணும்னா கூட என்ன பண்ணலாம்னா, அந்த நாட்டை மட்டும் கழட்டி மிஷினில் போட்டு துவைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து நம்ம மறுபடியும் நாட் போட்டு வச்சுக்கலாம். இது கழட்டுறதும் மறுபடியும் போடுறதும் ரொம்பவே ஈஸி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளி வந்துட்டாங்க, தலைகாணிலாம் ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்ற டைமில் இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதாவது என்னென்னா, பழைய வேஸ்டிங்க இருக்கும் தெரியுமா, அந்த பழைய வேஸ்டிங்க இல்லைன்னா ஷால்வை, அந்த மாதிரி ஷால்வை என்ன பண்ணணும்னா தலைகாணியை உள்ளே வச்சு இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே அழகாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அழகாக இது மாதிரி பேக்கெட் மாதிரி நீங்கள் மடித்து விட்டுட்டிங்கன்னா எப்போவுமே தலைகாணி கலையவே கலையாது. இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த பேக்கெட் மாதிரி இருக்கும்ல, அதுக்குள்ளே நம்ம சொருகி வச்சிட்டோம்னா கலையவே கலையாது. நம்ம என்ன பண்ணலாம்னா, சேஃப்டிக்காக நம்ம பின்னாடி பேக்கெட் மாதிரி மடித்தோம்ல, அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உள்வாக்கா ஒரு பின்னை குத்தி விட்டிங்கன்னா எப்போவுமே சூப்பராக நீட்டாக அழகாகவே இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டாக இருக்க ஷால்வை பழைய வேஷ்டியை வச்சு சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக எப்படி பில்லோ கவர் ரெடி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இதை வந்து நம்ம ரெகுலராக செய்ய முடியாது, அர்ஜென்ட்டுக்கு வேணால் நம்ம செஞ்சுக்கலாம்.
அடுத்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்க பழைய ஷர்ட்டை வந்து என்ன எப்படி ரீயூஸ் பண்ணலான்னா அதையும் நம்ம இன்றைக்கி பில்லோ கவராக தான் ரீயூஸ் பண்ண போகிறோம். ஷர்ட்டை எப்படிடா பில்லோ கவராக யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஷர்ட்டை நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பில்லோக்கு எவ்வளோ கரெக்டாக சைஸ் வந்து எவ்வளோ சைஸ் தேவைப்படும்னு நம்ம போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்துட்டு நம்ம அதிகமாக ஷர்ட் இருந்துச்சுன்னா அதை உள் பக்கமாக மடித்து அந்த கையோட ஸ்டாப்லர் பண்ணிக்கணும். இந்த பக்கமாக அந்த பக்கமாக நம்ம வந்து அந்த கையோட கையை வந்து உள்ளே வச்சு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அழகாக நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணிக்கணும். கை வந்து உள்ளே இருக்கணும். அதே மாதிரி நம்ம சைஸை வந்து நமக்கு தலகாணிக்கு தேவையான சைஸை என்ன பண்ணணும்னா மடித்து ஸ்டாப்லர் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும். பழைய ஷர்ட்டு பழசாயிட்ட பிறகு தூக்கி போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த டிப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்டாப்லர் வந்து நம்ம உள் பக்கமாக அடிக்கிறதுனால நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அந்த காலர் வந்து அப்படியே இருக்கிறதா இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு காலர் அசிங்கமாக தூக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா காலரை நான் இந்த வீடியோவில் மடித்த மாதிரியே மடித்து உள் பக்கமாக நீங்கள் பின் குத்தி மூடி விட்டிங்கன்னா போதும், சூப்பரான பில்லோ கவர் ரெடி ஆகிடும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம தூக்கி போடுவோமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் வீட்டில் பழைய துணி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.